மடிப்பாக்கத்தில் தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கூட்டம் நடைபெற்றது. சென்னை மடிப்பாக்கத்தில் தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கத்தின் தென்சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கூட்டம் மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் தலைமையில் மடிப்பாக்கம் பிரதான சாலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தென்சென்னை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து வியாபாரிகள் சங்க உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், வியாபாரிகள் ஒற்றுமையுடன் இருந்தால்தான் மட்டுமே சாதிக்க முடியும் எனவும், ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலம் வியாபாரிகள் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளதாகவும், சென்னையில் மட்டும் பத்தாயிரம் கடைகள் மூடப்பட்டுள்ளதாகவும், இதனால் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிப்படைந்து வருவதாகவும், இதனை மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொண்டு சில்லறை வியாபாரிகளை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
வணக்கம். இன்று தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரி சங்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் அமைக்கும் விழா மிக பிரம்மாண்டமாக தமி சென்னை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றது. இங்கு வருகை தந்த அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் எங்களுடைய மாவட்ட தலைவர்களுக்கும், எங்கள் மாவட்ட செயலாளர்களுக்கும், எங்கள் மாவட்ட பொருளாளர்களுக்கும், எங்களுடைய மாநில துணைத் தலைவர், துணைச் செயலாளர்கள், மூத்த தலைவர்கள் அனைவருக்கும், கிளை சங்க தலைவர், செயலாளர், பொருளாளருக்கும், எங்களுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த கூட்டத்து வாயிலாக வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், நாங்கள் ஏற்கனவே எங்கள் மாநாடு தீர்மானமாக எங்களுடைய தலைவர் வாழ்ந்த பகுதிக்கு, மாநிலத்தில் ஐயா சுதேசி நாயகர் வாழ்ந்த பகுதிக்கு அவருடைய பெயர் வைக்கணுங்கிறத கோரிக்கையை வச்சு கோரிக்கை அனுப்பியிருக்கோம். அவருக்கு ஒரு மணிமண்டபம் சென்னையில கட்டணும். ஏன்னா அவர் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம தன் வாழ்நாளை முழுக்க முழுக்க வணிகருக்காக வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த பகுதிக்கு அவருடைய பெயர், அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டித்தரணுமா அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கோம். இதன் வாயிலாக மீண்டும் வைக்கிறோம். இது சம்பந்தமாக சில அரசியல் கட்சி தலைவர்களை நாங்கள் மனு அனுப்பியிருக்கோம். திருப்பி சந்திக்க ஒரு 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 வாரத்துக்குள்ள சந்திச்சு மனு கொடுக்குறோம். அதே போல் இன்னைக்கு வியாபாரிகள் நிலைமை மிக மோசமாக தள்ளப்படுகிறது. ஆன்லைன் வர்த்தகம் மிக மோசமாக தாக்கப்பட்டு இருக்கிறார்கள் வியாபாரி, சிறு வியாபாரிகள். கிட்டத்தட்ட அரசுடைய கணக்கு பிறகாவே முப்பது சதவீத கடை சென்னையிலே மூடப்பட்டிருக்குன்னு அரசே அறிக்கை கொடுத்துருக்காங்க, மாநகராட்சியே கொடுத்துருக்காங்க. அரசு அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வியாபாரிகளை காப்பாற்றுறதுக்கு எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை. அது எங்களுக்கு மிக வருத்தமாக இருக்கிறது. அரசு சிறு வியாபாரிகளை காப்பாற்றுறதுக்காக நடவடிக்கை எடுத்து சிறு வணிகத்தை காப்பாற்றி வருமாறு உங்களுக்கு இந்த சாய்வாளர் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆன்லைன் வர்த்தகம் ஒரு கேன்சர் நோய் போல் பரவிவிட்டது. இந்த ஆன்லைன் வராமல் தடுக்கிறதுக்கு எங்களுடைய மாநில தலைவர் ஐயா வெள்ளையனாச்சி கடுமையான போராட்டம் பண்ணார்கள். அன்னைக்கு அனைத்து வியாபாரிகளும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. கொடுத்திருந்தால் இந்த ஆன்லைன் வர்த்தகம் இங்கே வந்திருக்காது.
நண்பர்களே, இப்பவும் சொல்றேன், வணிக உறவுகளே, சிந்திச்சு பாருங்கள். நம்மளுடைய நோக்கம் நம்மளுடைய வியாபாரத்தை நம்மளை காப்பாற்றணும். தலைவர் பலகர போராட்டம் பண்ணியிருக்கார். இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை நம்ம உள்ளே நுழைய விட்டால் இரண்டாம் கட்ட சுதந்திரத்துக்கு போராடின மாதிரி போராட்ட நிலைக்கு தள்ளப்படுவோம் என்று அன்று நம்ம யாரும் செய்தி சாய்க்கவில்லை. நம்ம அனைவரும் நம்மளுடைய கடை கடை என்று உட்கார்ந்த காரணத்தால் இன்னைக்கு ஆன்லைன் வர்த்தகத்தால் நம்ம கடை அழிந்து கொண்டிருக்கிறது. அதனால் சிந்திச்சு பாருங்கள். தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கம் இணைந்து வாருங்கள். உங்களுக்காக போராடுறதுக்கு நம்ம இயக்கம் தயாராக இருக்கிறதை கூறிக்கொள்கிறேன். அடுத்தாப்புல சொத்து வரி ஒழுங்கு பல மடங்கு உயர்ந்து விட்டது. இதனால் கடை வாடகை உயர்ந்து விட்டது. கடை ஏற்கனவே ஆன்லைன் வர்த்தகத்தில் தாக்கப்பட்டிருக்கார் வியாபாரிகள். சொத்து வரி உயர்ந்தால் கடை வாடகை அதிகமாகிவிட்டது. வாடகை கொடுக்க முடியாத சிரமப்படுறார்கள். கடையை மூடி கொண்டு மூட நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கார்கள். அடுத்தாப்புல இபி பில் அரசு தேர்தல் அறிக்கையிலே மாதம் ஒரு முறை கணக்கெடுப்பு கூறினார்கள். இப்பொழுது அந்த இதை கிடையாது, பல மடங்கு உயர்த்தி விட்டார்கள். ஏற்கனவே இருந்ததை கூட இப்போ பல மடங்கு உயர்த்தி விட்டார்கள். மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கவில்லை. அதே அரசுக்கு கோரிக்கை என்றால் மாதம் ஒரு முறை கணக்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வியாபாரிகள் அங்கங்கே தாக்கப்படுறார்கள். கஞ்சா கலாச்சாரம் அதிகமாக பெருத்து விட்டது. கஞ்சாவை இது பண்ணி வியாபாரிகள் அங்கங்கே தாக்குறார்கள். ரவுடிகள், அரசியல்வாதிகளும் வியாபாரிகள் தாக்குறார்கள். அரசு சிறு வியாபாரி காப்ப கவனம் கொண்டு வியாபாரிகளை இரும்பு வியாபாரிகளை தாக்கும் சமூக விரோதிகளை யாராக இருந்தாலும் இரும்புகரம் கொடுக்கணும் என்று எங்கள் தமிழ்நாடு சுதேசி வெள்ளை வியாபார சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எங்க சங்கம் உருவாக்கி தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கம் உருவாக்கி மூணு மாதங்கள் தான் ஆகிறது. மூணு மூன்றரை மாதம் ஆயிருக்கு. அதுக்கு நாலு ஃபங்க்ஷன் பண்ணிட்டோம். எங்க சங்கம் உருவாக்கப்பட்டது முழுக்க முழுக்க ஐயா வெள்ளையனாச்சியின் கொள்கையை பின்பற்றி தான் உருவாக்கப்பட்டோம். இப்பொழுது எங்களுடைய தாய் கழகத்தில் இருக்கும் எங்களுடைய சங்க நிர்வாகிகள், எங்களுடைய நண்பர்கள், பழைய நண்பர்கள், எங்கள் தலைவர் உண்மையான விசுவாசிகள் அனைவரையும் தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கம் வருக வருக என்று அழைக்கிறது. எப்பனாலும் எங்களை வந்து இணையுங்கள். உங்களை உங்களுக்குள்ள மரியாதை கண்டிப்பாக தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கத்திலே கொடுக்கப்படும். ஐயா வெள்ளையனாச்சி உங்களுக்கு எப்படி மரியாதையோடு நடத்தினார்களோ அதே மரியாதையோட அவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அந்த மரியாதையை உங்களுக்கு கொடுப்போம். அந்த மரியாதையோடு உங்களை நடத்துவோம். மூத்த நிர்வாகிகளுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதை கண்டிப்பாக நாங்கள் தருவோம். அதே போல் மாவட்ட நிர்வாகிகள்லாம் அங்கங்கே கொஞ்சம் மன உளைச்சல் இருக்காங்களாம். சில தலைவர்கள் புது புதுசாக உருவான தலைவர்களால் உருவாக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்களும் எப்போனாலும் இங்கே வாங்க, உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதே போல் எந்த அமைப்பில் இருந்தாலும் வணிகர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் வெள்ளையன் அண்ணாச்சியுடைய சங்கம். அந்த அண்ணாச்சியின் பேரில் உருவாக்கப்பட்ட சங்கத்துக்கு எந்த அமைப்பிலிருந்து வந்தாலும் உங்களை அனைவரையும் நாங்கள் வந்து அரவணைக்கிறதுக்கு தயாரிக்கிறோம். நம்மளோட நோக்கம் வணிகர்களுக்காக பாடுபடணும். வணிகர்களோட ஒற்றுமையோடு இருந்தால்தான் நம்ம சாதிக்க முடியும். இன்னைக்கு வணிகரோட அவல நிலையை போக்குறோம் என்றால் நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் சாதிக்க முடியுங்கிறதை கூறிக்கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள், உங்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.